டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
பாரு, உங்க கண்ணு எப்படி இருக்கு?
ஓரளவுக்கு சார், ரெக்கவரிங்.
உங்களுடைய ரசிகர்கள் நிறைய பேருக்கு ரொம்ப கவலையா இருந்தது உங்க மேல. கேம் ஆட வைக்கிறீங்க, அவங்களை வெளியே அனுப்புங்க, அவங்க கண்ணை காப்பாத்துங்கன்ற அளவுக்கு. மீடியால இருந்து உங்களுக்கு தெரியாதா? டவுலோன்னு இருந்தா எவ்வளவு பெருசா ஊது, நீங்களே நல்லா ஊதுவீங்க.
நல்லா இருக்கேன் என் மக்களே, நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
இவன் டம்மி தான் போல் இருக்கு.
ஆனா பாருடைய ஒரு கண் அழகு மட்டும் வந்து போயிருச்சு. கண்ணழகின்னு எப்ப இவர் சொன்னாரோ அதுல பாதி கண்ணு போயிருச்சு.
என்ன என்ன எழவி அது?
பாரு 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 பாரு, இங்க கொஞ்சம் பாரு பாரு.
புலவர் கேரக்டர் அது ரெண்டும் வேற வேற சீன். நான்
இது நீங்க அவரை பண்ணது பாடி ஷேமிங் தான்.
அமித்க்கு இப்போ பேசும்போது வந்து அம்மிக்கல்லு அப்படின்னு வச்சேன் சார்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அது அது செல்லமா நம்ம சொல்லுவோம்ல சார், குசும்பி.
ஆஹா,
அரோரா.
அரோரா அவ்வளவு பிடிக்குமா?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
கேட்டீங்களா செய்தி கேட்டீங்களா?
ஆமா, ஏகம் போறது தான் சார்.
நீங்க திரும்பி திரும்பி உங்க சிரிப்பு என்ன மயக்குதுன்னு நினைச்சு சிரிக்காதீங்க. யாரெல்லாம் வாந்தி எடுத்தீங்க ஷோல?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
பாரு, வாட்டர் விக்ரம், கனி, எஃப்ஜே நீங்க பண்ணலையா? எஃப்ஜே
என்ன என்ன தேடுறாங்க?
ஞாபகம் இல்லைண்ணா.
ஆஹா,
இப்ப நான் பண்றேன் எஃப்ஜே, நான் வச்சுக்கோங்க. ஸ்கூல் டைம்ல ஏங்க எலிமெண்டரி ஸ்கூல் பசங்க கூட பண்ண மாட்டேன்.
ரொம்ப ஓவரா போறீங்கடா.
சார் கேமரா இங்க வைங்க சார் டேபிளுக்கு.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
எந்த இடத்துல உங்களுக்கு இது ஆபாச குறியீடா தெரிஞ்சது?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
உட்காந்துருக்கேன் திவாகர். அப்ப பொங்கி எழுதுங்களே. தெரியாது. ஓகே, அது உங்களுடைய பார்வையோட பிரச்சனை, அது ஷோவோட பிரச்சனை இல்ல.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
நாங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்.
ஏங்க தப்பா புரிஞ்சுக்கிறது இல்லைங்க.
என்னம்மா ஆக்ட் குடுக்குற?
என்ன நியாயம்? உங்க மண்டைக்குள்ள பிரச்சனை. நமக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னா அவங்க என்ன சொன்னாலும் சரின்னு சொன்னா இதான்.
இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
எனக்கும் விக்ரமுக்கும் எந்த கள்ள தொடர்பும் இல்லை.
நக்கல்யா அவனுக்கு.
அதனால கத்துறதும் சண்டை போறதுமே டாஸ்க் நினைச்சிட்டு இருக்கீங்க. உப்புக்கு ஜப்பான் ஷோல எத்தனை பேர் இருக்கீங்க தெரியுமா? இனிமே உள்ள வந்தா டிஸ்குவாலிஃபைன்னு நீங்க சொன்னது பார்வை பார்த்து மட்டும். அதையும் ஒருத்தர் மேல மட்டும் பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
கனியும் வந்து ஒரு ஆளை மட்டும் வின் பண்ண வைக்கணும், மீதி யார்
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
காலை மிதிச்சாலும் கண்ணில் அடிபட்டாலும் திரும்பி திரும்பி போனாங்கல்ல. நீ ஷூ போட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு.
பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
விளையாட வந்திருக்கோம் தெரியாம பொண்டாடி சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காப்ல அந்த ஆள் உட்காந்துக்கிட்டு.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
கமருதீன், உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அது
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
உட்காருங்க. சப்போர்ட் நீங்க பாரு.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஏய் காசு மிரிக்கணும் அடிக்கிறான்டா அவன்.
எதுக்கு இதெல்லாம்?
எஃப்ஜேக்கு கை தட்டுங்க. ஓடி போய் குட் கேம் குட் கேம் சொல்றீங்களே, அந்த இடத்துல சபரி. என் கேள்விக்கு பதில் சபரி கேள்வி கேட்கறதுக்கோ உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கோ எனக்கு உண்மை இல்லை.
வேணும்னு அவங்கள தள்ளி விடணும்லாம் தள்ளி விட
வேணான்னு தள்ளி விட்டீங்கல்ல, அதான்
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
உங்களுக்கு எப்படி இந்த வீடியோ பார்க்கும்?
அசிங்கமா
இது சொன்னா போதும். உங்க மனசுல என்ன இருந்துன்னு நீங்க செஞ்சதுல தெரியுது, அதுக்கப்புறம் போய் பேசினது தெரியுது.
பாரு, நான் மேன் ஹேண்டில்லாம் பண்ணல பாரு என்கிட்ட.
டேய், உன்னால சும்மா இருக்க முடியாதாடா?
அடங்கொம்மால.
திவ்யா, நீங்க சொல்லுங்க திவ்யா.
நீங்க பேசும்போது அமைதியா பேசணும்.
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
திவ்யா, உங்களுக்கு புரியல திவ்யா, நீங்க உட்காருங்க.
இல்ல
திவ்யா
எப்படி எடுத்துட்டு போனாருன்னா தல் எல்லார்கிட்டயும் ஹம்பிள்.
அவர் எப்பயுமே ஃபுட் விஷயத்துல ரொம்ப சீப்பா தான் பிஹேவ் பண்றார் சார். காண வினோத்.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
உன் லெவலுக்கு இறங்க மாட்டேன், செருப்பு கழட்டி அடிப்பேன்.
ஐயோ ஐயோ,
என் தகுதிக்கு நான் அவர்கிட்ட பேச முடியுமான்னு எனக்கு தெரியல. எனக்கு தகுதி என்னன்னு தெரியல.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
என்னை ஒருவேளை நான் என்னை தகுதிப்படுத்திக்கிட்டு வந்து உங்ககிட்ட அடுத்த முறை பேசுறேன். என் லெவலுக்கு நீங்க இறங்கி வந்து பதில் சொல்லணுமா?
No comments, simply waste.
படிச்சிருக்கேன் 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 என்னங்க அர்த்தம்?
ஒரு தலை வந்து கடைசி வரைக்கும் நிக்கணும், அப்படி இல்லைன்னா தலைக்கே நிக்க கூடாது.
நீங்க தான் அடுத்து வீட்டு தலையாக போறீங்க, ஆயிட்டீங்களா?
ஆயிட்டேன்.
ஆ,
பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு. உங்களை மாதிரி யாரும் உங்ககிட்ட நடந்துக்காம பாத்துக்கோங்க, வேற ஒண்ணும் இல்லை.
ரொம்ப நன்றி.
பார்க்கும்போது ஷாக்கிங்காக இருந்தது. அதாவது என்னன்னா இதுல ஒரு
ஆஹா,
என்ன ஷாக்கிங் அந்த எது என்ன என்னாச்சு?
இல்ல
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
திவ்யாவையும் பார்வையும் வந்து டாய்லெட் கிளீனிங்ல போட்டாரு.
ஓகே.
அப்போஸ்
வேலை ரியலா உள்ள இருக்கிறதுலாம் வெளியே வருதுன்ற மாதிரி எனக்கு
பொய் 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 பொய்.
என்ன ரியலா உள்ள இருக்கு
தெரியல. வன்மம் மேபி.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.